குபேர முத்திரையை பற்றி ஒரு அற்புதமான ரகசியத்தை இன்னைக்கு நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். இப்போ குபேர முத்திரையில் என்ன ரகசியத்தை பகிர்ந்துக்க போகிறீங்க? குபேர முத்திரைனாலே இந்த மாதிரி வைக்கிறோம், அவ்வளோதானே, இதில் என்ன ரகசியம் இருக்க போகுது? குபேர முத்திரை செஞ்சால் பணம் நல்லா கிடைக்கும், ஒரு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய குவாலிட்டி இருக்கும், அப்படித்தானே? அதாவது இதை இப்படியே சாதாரணமாக நம்ம பேசிடவே முடியாது. ஏன்னா குபேர முத்திரைக்கு பின்னால் சில மர்மமான ரகசியங்களும் கூட இருக்குது. அந்த ரகசியங்களை தெரிஞ்சு செய்யுங்க, வாழ்க்கை உண்மையிலேயே உங்களுக்கு நல்லா இருக்கும். என்ன செய்யணும்? இப்போ சாதாரணமாக குபேர முத்திரை எப்படி வைக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல் இது எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த இருக்கக்கூடிய ரேகைக்கு மேலே இப்படி வைக்கணும். மீதமுள்ள விரல்களை இந்த மூன்று விரல்களும் சரியாக மேல் நோக்கியபடி வைக்கணும். இது முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது. ரெண்டாவது, சரியாக தொண்ணூறு டிகிரி மேல் நோக்கி வைக்கக்கூடிய இந்த முத்திரையை எங்கே வைக்கணும்னா தொப்புளுக்கு இணையாக, தொப்புளுக்கு நேராக வைக்கணும். இது ரெண்டாவது தெரிஞ்சிக்க வேண்டியது. இது நார்மலாக இதை கரெக்டாக செஞ்சிட்டாலே போதும். கண்கள் மூடி இருக்கணும், உடலில் வந்து தேவையில்லாத அசைவுகள்லாம் இல்லாத அளவுக்கு உட்காந்துக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு குபேர முத்திரை வச்சாலே என்ன ஆகும்னா பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு இருக்கும், மனசில் ஒரு அமைதி இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியான மைண்ட் செட் இருக்கும். இது நார்மல். ஆனால் எனக்கு பணம் வர்றதே பிரச்சனையாக இருக்குது. பணம் வர்ற வரவே தடை வந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வர வேண்டியது ஒரு வாரம் கழிச்சு வருது, அதையும் நான் போராடி தான் என்கிட்ட வாங்குற மாதிரி இருக்கு. பணம் வர்றதே தடையா இருக்கு அப்படின்னா குபேர முத்திரையோட அக்னி முத்திரையை சேர்த்து செஞ்சா தான் அந்த தடை விலகும். வலது கையில குபேர முத்திரை வச்சுக்கணும் தொப்புளுக்கு நேர, இடது கையில அக்னி முத்திரை வச்சுக்கணும் தொப்புளுக்கு நேர. வச்சிங்கன்னா மட்டும்தான் பணம் சார்ந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும், பணம் நல்லா வரும். அது கரெக்டு தானான்னு கேட்டால் பண தடைகள் விலகிறதுக்கு சரி. பணம் வந்தால் வர்ற பணம் விரயமாயிக்கிட்டே இருக்குது பலருக்கு, விரய செலவாக போகுது அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்னா வலது கையில் குபேர முத்திரை வைக்கணும், இடது கையில் சங்கு முத்திரை, அதாவது பெருவிரலை கொண்டு போய் மோதிர விரலினுடைய அடி ரேகையை இப்படி தொட்டுட்டு இந்த நான்கு விரல்களையும் சற்று மடக்கிய நிலையில் இப்படி வைக்கணும். இதை என்ன பண்ணணும்னா தொப்புளுக்கு நேராக இதை வந்து இப்படியும் இதை இப்படியுமாக இந்த மாதிரி செஞ்சோன்னா பணம் வந்து எனக்கு விரயமாக போய்கிட்டு இருக்குது, கையில் தங்க மாட்டேங்குதுங்கிற குறை இருக்கிறவங்களுக்கு இப்படி செய்யணும்.
இதே பணம் வருது, விரயம் இல்லாமல் இருக்கு, ஆனால் அந்த பணத்தை வச்சு என்னால் நிம்மதியாக வாழ முடியல, பணம் எனக்கு நிம்மதியை நிறைவையும் தரலை அப்படின்னு இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, முதல்ல குபேர முத்திரை வைக்கணும். ரெண்டாவது ஒத்தக்கை சங்கு, அதாவது இப்படி ரெண்டு கையும் சேர்ந்த மாதிரி இப்படி வைக்கிறோம் பாருங்க, இந்த சங்கு முத்திரை வைக்கணும். மூணாவது அக்னி முத்திரை வச்சீங்கன்னா பணம் உங்களுக்கு வரும், நிற்கும், நிறைவாக இருக்கும். எல்லாம் சரி, பணம் எங்க இருக்கு, நான் எப்படி அதை ஈர்க்கிறது, பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா எப்படி மாறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலில் குபேர முத்திரை பத்து நிமிடங்களும், இரண்டாவதாக பிராண முத்திரை பத்து நிமிடங்களும், மூன்றாவதாக சங்கு முத்திரை பத்து நிமிடங்களுமா செஞ்சீங்க அப்படின்னா பணத்தை நல்லா ஈர்க்க முடியும். ஈர்க்கக்கூடிய வல்லமை உங்ககிட்ட வரும். பணம் எங்க இருக்குங்கிற அந்த உணர்வோடு அதை தேடி அதை எடுக்கக்கூடிய அந்த தகுதி உங்ககிட்ட வந்துடும். இப்போ நீங்க என்ன நிலைமையில இருக்கீங்கன்னு முதல்ல பார்க்கணும். பணம் வர்றதுக்கே தடையா இருக்கா, இல்லை வந்த பணம் நிற்காம வீணா போய்கிட்டு இருக்கா, இல்லை பணம் எப்படி வரணுங்கிற அந்த ஐடியாவே தெரியாம இருக்கீங்களா, இதை பொறுத்து தான் நீங்க அந்த முத்திரைகளை செலக்ட் பண்ணணும். இந்த பணம், பொருளாதாரம் மங்களகரமான அப்படிங்கிற விஷயத்துக்காக முத்திரைகளை தேடுறீங்களா, நீங்க என்ன பண்ணணும்னா பிரம்ம முகூர்த்த வேலையை தான் எடுக்கணும். ஏற்கனவே கெட்டு போயிட்டேன், வாழ்க்கையோட அடிமட்டத்துக்கு போயிட்டேன், இனி டெவலப் ஆகிறது எப்படின்னு தெரியாத ஒரு நிலைமையில இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்தத்துல வடக்கு நோக்கி அமரணும். இல்லை இப்ப இருக்கிற லெவல்ல இருந்து வளரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும், பிரம்ம முகூர்த்த வேலையில கிழக்கு நோக்கி அமரணும். வாழ்க்கையில இனி வேற வாய்ப்பே இல்லை, செத்து போயிடலாங்கிற நினைப்புல இருக்கிறவன் அடுத்து வாய்ப்புக்காக தேடி அலைய போறேன்னு அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கிறவங்க மட்டும்தான் என்ன பண்ணணும்னா வடக்கு நோக்கி. இப்ப இருக்கிறதுல டெவலப் ஆகணும்னு நினைக்கிறவங்க கிழக்கு நோக்கி அமரணும், அவ்வளவுதான். அமர்ந்த அமர்ந்து கொண்டு என்ன செய்யணும்னா, வலது நாசி சுவாசத்தை அடைத்து இடது நாசி வழியாக சுவாசத்தை ஓட விட்டு மூச்சை நிதானமா இழுத்து நி அதிக நேரம் நிறுத்தி நிதானமா வெளியில விட்டீங்க அப்படின்னா இந்த குபேர முத்திரை தன்னுடைய இயல்பை காட்ட ஆரம்பிக்கும். வாழ்க்கை செழிப்பா இருக்கும். ஒரு முத்திரையை செய்யறது முக்கியம் இல்லை, எப்படி செய்யணும்னு தெரிஞ்சு செய்யணும், அதை வந்து ரசனையுடன் செய்யணும், அதான் ரொம்ப முக்கியம். முத்திரை செய்யிண்டாலும் சரி, மந்திரம் சொல்றதா இருந்தாலும் சரி, அதனுடைய சீக்ரெட் நமக்கு தெரியணும். இது கூட ஸ்ரீம் பீஜத்தை சேர்த்துக்கலாம். ஸ்ரீம் பீஜம் சேர்த்தீங்கன்னா இன்னும் அது சிறப்பாக வேலை செய்யும். ஸ்ரீம் பீஜத்தை முறையாக உச்சரிக்கக்கூடிய ரகசியம் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா அது நம்முடைய பயிற்சி வகுப்புக்கு வந்தால் மட்டும்தான் வாய்ப்பு. ஏன்னா நம்ம சொல்றத இந்த ஆன்லைனில் வந்து நேரடியாக சொல்கிறதோட அந்த வீரியத்தை காட்ட முடியாது, உணர்த்த முடியாது. ஆன்லைனில் நம்ம சொல்லுவோம், அதை அவங்க தவறாக புரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா பழைய ச யார் மேலேயா தூக்கி போடுவாங்க, சபை அவங்க சொன்னது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துக்கு வர முடியாது. சொல்கிற விஷயத்தை சரியாக புரிஞ்சு அதை முறையாக பயன்படுத்தினீங்கன்னா குபேரனுடைய அருளால் உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். குருவே சரணம்.